இன்றைய சிந்தனைக்கு ஒரு துளி. அதாவது வண்டு பார்த்திருக்கீங்களா? அது என்ன பண்ணும்? பெரிய மரத்தை கூட குடஞ்சிட்டு வெளியில வந்துடும். ஒரு சைடுல இருந்து இன்னொரு சைடுக்கு வந்துடும். அதே மாதிரி வைரம் பாய்ஞ்ச கட்டையை கூட அது என்ன பண்ணும்? கொஞ்சம் கொஞ்சமா குடஞ்சிட்டு வெளியில வர வெளியில வர திறமை உடையது. ஆனா அது மாலை நேரத்துல தனக்கு இரை தேடி போகும் பொழுது தேனுக்காக ஒரு மலர்ல போய் உட்காந்து தேனை அது சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது அந்த மலர் மாலை நேரமானா மூடிடும் பொழுது அது உள்ளுக்குள்ளேயே அந்த வண்டு என்ன பண்ணும்னா வெளிவர முடியாமல் இறந்துடும். இதை நீங்க பார்த்திருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா எவ்வளவு கடினமான மரத்தையே வெளியில வரக்கூடிய திறமையுடைய வண்டு அந்த மென்மையான மலர்கள்ல இருந்து அதால வெளிவர முடியல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதுக்கு அங்க ஒரு உணர்வு வந்துருது, நாம மாட்டிக்கிட்டோம் உள்ள, வெளியில போக முடியாது அப்படிங்கிறது அதனுடைய மூளையை வேலை செய்யாம அது வச்சிருது. என்ன பண்ணுது? பயப்பட ஆரம்பிச்சிருது. நாம போக முடியாது போக முடியாதுங்கிற அந்த எண்ணம் தாங்க அதை வெளியிலேயே அந்த பூவுடைய மென்மையான இதுல அதால ஊடுருவிட்டு வெளியில வர முடியல. இப்படி தாங்க நம்மளுடைய வாழ்க்கையும். நாமளுக்கு திறமைகள் இருந்தும் சில நேரங்கள்ல நாம அதை செய்யறதுக்கு பயம் அப்படிங்கிற ஒரு போர்வையை போத்திக்கிட்டு அதுக்குள்ளேயே நம்ம இருக்கிறாங்க. எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நம்ம பயத்தை விட்டுட்டு நாம ஒரு செயலை செஞ்சோம்னு வச்சுங்களேன், அது சக்சஸ் தாங்க. இந்த சிந்தனை ஒரு துளி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.